Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionsல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சீக்வன்ஸ், அதாவது டோலா சீக்வன்ஸில் ஹேண்ட்லூம் சில்க்கு செம சூப்பரான இந்த saree வந்து நமக்கு இன்றைக்கி sales வந்திருக்கு. இந்த சாரியோட முந்தி பாருங்களேன், ரொம்பவே இதான் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அழகான அது சாரியோட முந்தி அழகாக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் டிசைன் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லாகவே குட்டி குட்டி டிசைன் கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரியும் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்குது. செம சூப்பரான saree, six மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. நல்லா அழகாக வந்து நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கட்டுறதுக்கு அட்டகாசமான saree. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ், ஐநூற்றி நாற்பது ரூபா. இதில் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இதில் மொத்தம் எட்டு டிசைனில் வந்திருக்கு. என்னென்ன டிசைன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹேண்ட்லூம் சில்க்னாலே இங்கே பாருங்களேன், ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இருக்கும், பேக்கில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் இந்த மாதிரி வரும். நல்லா அருமையாக இருக்கும். எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி கட்டக்கூடிய சூப்பரான saree. Colours எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்திருக்க கலர்ஸ் எல்லாமே. சாரியோட கிளாத் வைஸ்மே நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். நீங்கள் கட்டும்போது கட்டியிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு அழகான சாஃப்ட் மெட்டீரியல். இந்த பாருங்க, இது வந்து த்ரெட்டுக்குள்ளேயே இந்த சீக்வன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணாலும் இது வந்து வெளியிலலாம் வராது. இதுக்குள்ள இந்த சீக்வன்ஸ் வச்சிருக்க இடத்துலையும் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. வந்து சாரியோட பல்லு அதே மாதிரி உங்களுக்கு சாரிக்கு ப்ளவுஸ் அதுலேயே குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது வந்து சாரியோட ப்ளவுஸ், இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. இந்த saree பார்த்தீங்கன்னா இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம் saree பாருங்க. Saree வந்து அப்படியே சேம் நான் கட்டியிருக்க அதே saree தான். அதனால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு இல்லை. இதை பாருங்கள், இதான் உங்களுக்கு வந்து திரும்பியும் காமிக்கிறேன். உங்களுக்கு முந்தி இதே சாரிக்கு முந்தி தான், ப்ளவுஸு சேம் இதே மாதிரி தான் வரும். ஓகேயா? ஸோ இந்த saree நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கல. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இன்றைக்கி எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒயிட்டில் வந்து அழகு ப்ளூ கலர். இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஃப்ளவர்ஸ் அந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா அழகாக தெரியும். இதுதான் சாரியோட முந்தி. இந்த பாருங்க, இதுதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான சாக்லேட் ப்ரௌன் saree. திரும்ப பாருங்களேன், நல்ல ஒரு எவ்வளோ ஒரு அழகான மெட்டீரியல்னு. இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி இந்த மாதிரி வரும். இருக்கு பாருங்க, இதோட சேர்த்து முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் இருக்கும் கேட்லாக்.
இது வந்து கிட்டத்தட்ட பிரிக் ரெட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, செங்கல் கலர் மாதிரி. சில சாரீஸ் வந்து உங்களுக்கு இந்த லைட்டு வச்சு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுங்க. பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. இது வந்து ப்ளவுஸு. இதான் வந்து சாரியோட கேட்லாக். எவ்வளோ ஒரு அட்டாசமாக இருக்கு பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. இதுதான் சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸ். கலர் பாருங்க, எவ்வளோ ஒரு அட்டாசமாக இருக்குது. இது கிரே கலரும் கிடையாது, ஒரு மாதிரி க்ரீனிஷ் கிரே மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் சாரியோட பல்லு. இது வந்து ப்ளவுஸு. இந்த கேட்லாக் அழகான ஒயிட். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது ஒயிட் காம்பினேஷனில் தான் நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இந்த பாருங்க, இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது ஒயிட் காம்பினேஷனில். இப்போ எல்லா சாரீஸுமே போட்டோனுமே நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுது மேக்ஸிமமாக. அதனால் பார்த்துட்டு உடனே உங்களுடைய ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிடுங்க. இதை பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு முந்தி. இதோட சேர்த்து இது எல்லாமே உங்களுக்கு முந்தி தான். இது டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறதுனால அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. பார்த்துட்டு உடனே உங்கள் ஆர்டர்ஸ் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.